காலை எழுந்தவுடன் இதை பருகுங்கள். அருகம்புல் சாறு. அல்சர் நோயாளிகளுக்கு ஏற்ற பானம் அருகம்புல் சாறுதான். ஆனால் பாக்கெட்டுகளில் அடைத்து விற்கப்படும் அருகம்புல் பொடி நம் உடலுக்கு உகந்தது அல்ல. அருகம்புல் செடியை வீட்டில் அரைத்து சாறு எடுத்து வெந்நீருடன் பருகுவது நல்லது. வெந்தய தண்ணீர். வெறும் தண்ணீருக்கு பதிலாக வெந்தய தண்ணீர் கூட அருந்தலாம். வெந்தயத்தை முந்தைய நாள் இரவே குளிர்ந்த நீரில் ஊற வைத்து மறுநாள் வெறும் வயிற்றில் ஊறிய வெந்தயத்தை தண்ணீருடன் சேர்த்து அருந்த வேண்டும். வாயில் வெந்தயத்தை அப்படியே போட்டு தண்ணீர் குடிப்பது, மோருடன் சேர்த்து குடிப்பது கூடாது. நீராகாரம். காலையில் எழுந்தவுடன் நீராகாரம் 2 சின்ன வெங்காயம் சேர்த்து அருந்துவதை இன்றளவும் கிராமப்புறங்களில் பலரும் வழக்கமாக வைத்திருக்கின்றனர். இதன் மூலம் உடலுக்கு குளிர்ச்சியும் தேவையான கார்போஹைட்ரேட், இரத்த ஓட்டம் சீராக்கி உடலுக்கு தேவையான சத்தும் கிடைக்கின்றன. இளநீர். இளநீர் உடலுக்கு நன்மை தந்தாலும் வெறும் வயிற்றில் குடிக்கக்கூடாது. ஏனெனில் இதில் அதிகப்படியான குளிர்ச்சியூட்டும் தன்மையால் வயிற்றில் புண்கள் ஏற்படலாம். இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை அதிகரிக்கும் அபாயமும் உள்ளது. மேலும் வெறும் வயிற்றில் குடிக்கும்போது இளநீரில் உள்ள அதிகப்படியான பொட்டாசியம், குளுக்கோஸ் போன்ற தாதுக்கள் வெளியேற முடியாமல் சிறுநீரகத்தில் பாதிப்புகளை ஏற்படுத்திவிடலாம். தண்ணீர். ஒரு நாள் முழுவதும் குடிக்க வேண்டிய தண்ணீரில் கால் பங்கு நீரை காலை எழுந்தவுடன் வெறும் வயிற்றில் அரை மணி நேரத்திற்குள் குடிக்க வேண்டும். குளிர்ந்த நீரை பருகுவது நல்லதே. ஏனெனில் குளிர்ந்த நீருக்கு அசிடிட்டியை குறைக்கும் தன்மை வெந்நீரை காட்டிலும் அதிகம். எலுமிச்சை சாறு. தினமும் காலையில் தண்ணீரில் எலுமிச்சை நீரை கலந்து குடித்து வந்தால் உடல் உறுப்புகளை சுறுசுறுப்பாக இயங்கச் செய்யும். மேலும் குடல் இயக்கத்திற்கு ஊக்கம் அளிக்கும். நெல்லிச்சாறு. தினமும் வெறும் வயிற்றில் நெல்லிக்காய் சாறு குடித்து வந்தால் உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்புகள் கரைவதுடன் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிக அளவு இருப்பதால் சரும பாதுகாப்புக்கும் சிறுநீரக தொற்று நோய்களுக்கும் மிகவும் சிறந்தது. இஞ்சி சாறு. இஞ்சி தோலை நீக்கிவிட்டு சாறு எடுத்து அத்தோடு தேன் கலந்து வெறும் வயிற்றில் குடித்து வரலாம். இதனால் உடலில் உள்ள தேவையில்லாத கொழுப்பு குறைவதுடன் நுரையீரல் தொடர்பான நோய்களும் சரியாகும். வெள்ளை பூசணி சாறு. வெறும் வயிற்றில் வெள்ளை பூசணி சாறு குடித்து வந்தால் தொப்பை, ஊளை சதை விரைவில் குறையும். கூடவே இதனுடன் சிறிது மிளகுத்தூள் மற்றும் மஞ்சத்தூள் சேர்த்து கொள்வதன் மூலம் முழு பலனையும் பெறலாம். பூண்டு நீர். வெறும் வயிற்றில் பூண்டை நன்கு இடித்து அதை நீரில் கலந்து குடித்து வந்தால் இரத்த ஓட்டம் சீராகும். மேலும் கல்லீரல் நன்கு செயல்பட உதவும். நன்றி.